நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம அந்த வீடியோல தமிழக பட்ஜெட் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இருபத்தி ஆறில் பல முக்கிய அறிவிப்புகள் வெளியாகியுள்ளன. சோ அது என்னென்ன அறிவிப்புகள் அப்படிங்கிறத ஒன் பை ஒன்னா இப்ப நம்ம பார்த்துடலாம். நடப்பாண்டில் ஐந்து லட்சம் பேருக்கு இலவச வீட்டுமனை பட்டா வழங்கப்படும் என்று அமைச்சர் தங்கம் தென்னரசு அவர்கள் தெரிவித்துள்ளார். ஆட்சேபனையற்ற புறம்போக்கு நிலத்தில் வசிப்போருக்கான அளவீடு பத்து ஆண்டுகளிலிருந்து ஐந்து ஆண்டுகளாக குறைக்கப்படுவதாக கூறிய அவர், கடந்த நான்கு ஆண்டுகளில் பத்து லட்சம் வீட்டுமனை பட்டாக்கள் வழங்கப்பட்டுள்ளது என்றார். அரசின் இந்த அறிவிப்பு வீட்டுமனை பட்டாவுக்காக காத்திருப்போருக்கு நிம்மதியை தந்துள்ளது. இரண்டாயிரம் தற்சார்பு தொழிலாளர்களுக்கு மின்சார இருசக்கர வாகனம் வாங்க தலா இருபதாயிரம் மானியம் வழங்கப்படும் என்று அமைச்சர் தங்கம் தென்னரசு அவர்கள் அறிவித்துள்ளார். மேலும் பத்து லட்சம் சிறு குறு தொழில் நிறுவனங்களுக்கு இரண்டு புள்ளி ஐந்து லட்சம் கோடி கடனுதவி வழங்கப்படும் எனவும், கலைஞர் கைவினை திட்டத்தில் பத்தொன்பதாயிரம் கைவினை கலைஞர்கள் பயன்பெறும் வகையில் எழுபத்தி நான்கு கோடி ரூபாய் மானிய நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டிருப்பதாகவும் தெரிவித்துள்ளார். அரசு ஊழியர்களுக்கான புதிய அறிவிப்பை பட்ஜெட்டில் அமைச்சர் அவர்கள் வெளியிட்டுள்ளார். அந்த வகையில் அரசு ஊழியர்கள் குறைந்த வாடகை வீட்டில் தங்க நடவடிக்கை எடுக்கப்படும். வரும் நிதியாண்டில் நாற்பதாயிரம் அரசு பணியிடங்கள் நிரப்பப்படும். மேலும் அரசு ஊழியர்களுக்கான இஎல் சரண்டர் பதினைந்து நாட்களுக்கு பணமாக வழங்கப்படும் என்றும் அறிவித்துள்ளார். இதன் மூலம் சுமார் ஒன்பது லட்சம் அரசு ஊழியர்கள், ஆசிரியர்கள் பயன்பெறுவார்கள்.